ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் எப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தின் நாற்பத்தி மூன்றாவது பாசுரம். தலைவனது உருவெழில் உருவு எழில் உரைத்த தலைமகள் வார்த்தை. தலைவனுடைய அழகை தலைமகள் வர்ணிக்கிறாள். பெருமானத்தான் எப்படி இருக்கு பாருங்க. கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே, வண்ணம் கரியதோர் மால்வரை போன்று மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்று எப்பால் எவர்க்கும் எண்ணுமிடத்ததுவோ எம்பிரானது எதில் எழில் நிறமே. எம்பிரானது எழில் நிறமே. கடைசியில் இருக்க எப்பால் எவர்க்கும் எண்ணுமிடத்ததுவோ எம்பிரானது எழில் நிறமே அப்படின்னா யாராலையும் எண்ணுமிடத்ததுவோ அப்படின்னா கற்பனை செய்து பார்க்க முடியுமா, எண்ணி பார்க்க முடியுமா பெருமானுடைய எழிலை அப்படின்னு சொல்கிறேன். மேலே என்ன எழுதுறாரு பாருங்க. கண்ணும் செந்தாமரை அர்த்தம் தானோ, கையும் அவை, கண்ணு செந்தாமரை கையும் செந்தாமரை தான், அடியோ அவையே திருவடிகளும் அவையே அவைகளும் செந்தாமரை தான். வண்ணம் கரியதோர் மால்வரை, அவனுடைய திருமேனி நிறமும் பெரிய கரிய மலையை போன்று. மதிவிகற்பால் விண்ணும் கடந்து, மதிவிகற்பா நம்முடைய ஞானத்து ஞான விரிவினால், ஞானத்தினுடைய மேன்மை பெற்ற ஞானத்தால் அர்த்தம். மதினா ஞானம் புரிகிறது, வேறுபாடு தான் அது விரிந்து கொண்டே போகிறது. விண்ணும் கடந்து உம்பரப்பால் ஆசை தாண்டி போகிறது. அதுக்கப்புறம் உம்பரப்பால் தேவர்களுக்கும் மேலே போய் உம் அப்பால் மிக்கு மற்ற எப்பால் எவர்க்கும். ஸோ தேவர்களுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி எல்லா எல்லாருக்கும் சரி எண்ணுமிடத்ததுவோ எம்பிரானது எழில் நிறமே. எம்பெருமானுடைய எழிலை முழுவதாக எல்லா யாராலையும் எண்ண முடியாது அப்படிங்கிற மெசேஜை தலைவி சொல்கிறாள், புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்த பாசுரம் பாருங்க. இதில் எம்பிரானது பெருமை உணர் உரைத்தல். மேலே பெருமானுடைய எழிலை உரைத்தாள் தலைவி, இங்கே தலைவனுடைய பெருமையை சொல்கிறாள்.
நியமுயர் கோலமும் பேரும் உருவும் இவை இவையே என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலம் அங்கங்கு எல்லாம் உறவுயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால் எம்பிரான் தன் பெருமையையே. மேலெல்லாம் சொல்லியிருக்கான். நியமுயர் கோலமும் பேரும் பெருமானுடைய அழகு கோலம், பேரும் அவருடைய திருநாமங்கள், உருவம் அவருடைய உருவமும் இவை இவை என்று இதுதான் இதுதான் அப்படின்னு ஏதோ தெரிஞ்சதை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நியமுயர் கோலமும் பேரும் உருவம் இவை இவை என்று அறமுயல் ஞான சமயிகள். அறமுயல்னா தர்ம வழியில் நின்று பெருமானை பற்றி யோசித்து முயன்று முயன்று அதுதான் சம சமயிகள் பேசிடும். அவ்வெல்லாம் பேசினா கூட அங்கங்கு எல்லாம் உறவுயர் ஞானச்சுடர் விளக்காய். எல்லா இடத்துலையும் கோலத்தை பற்றி பேசுகிற போது, திருநாமங்களை பற்றி பேசுகிற போது, உருவத்தை பேசி அங்கங்கெல்லாம் அதான் அர்த்தம். உருவத்தை பேசுகிற போது உற உயர் ஞானச்சுடர் விளக்காகி நின்றதன்றி, உயர்ந்த ஞானச்சுடர் விளக்காய் தான் பெருமான் தோன்றினானே அவர்களுக்கு, அவர்களால் உணரப்பட்டானே அன்றி ஒன்றும் பெய பெற முயன்றாரில்லை. ஒன்றும்னா முழுவதுமாக தனித்தனியாக தான் அனுபவிச்சாவோ, ஒன்றும்னா ஒட்டுமொத்தமாக பெற முயன்றார் இல்லை. பெருமானை பற்றி உணர்வதற்கு எல்லா எல்லாவற்றையும் சேர்த்து முயல் முயன்றவர்கள் இல்லையால், ஆள்னா அதிசயம் இல்லை ஆள் எம்பிரான் தன் பெருமையே, எம்பெருமானுடைய பெருமையை முழுவதுமாக உணர்வதற்கு யாராலும் யாரும் முயற்சிக்கவில்லை. என்ன முயன்றால் பயனில்லை, அதனாலன்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? நியமுயர் கோலமும் பேரும் உருவம் இவை இவை என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும் அங்கங்கு எல்லாம் உற உயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால் எம்பிரான் தன் பெருமையே. தட்டில் ஒன்றும்னா ஒட்டுமொத்தமாக முழுவதுமாக எம்பிரானுடைய உயர்வை பெற யாரும் முயறவில்லைன்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.